வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் விருச்சக ராசி பங்குனி மாத ராசி பலன்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதத்தில் கிரகங்கள் மாற்றங்களால் எத்தகையான நற்பலன்களும் எத்தகையான அசுப பலன்களும் இம்மாதத்தில் பெறப்போகிறீர்கள் என்பதை சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் கடின உழைப்பால் முன்னேற்றங்களை பெறக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் இருக்குது. எப்பவுமே விருச்சக ராசிக்காரங்க அதிகப்படியான உழைப்பை தன்னை சார்ந்தவர்களுக்கும் வேலை செய்கிற இடத்துலையும் சரி, குடும்பத்திலும் சரி, அளவுக்கு அதிகமான உழைப்பு கட்டாயமாக உங்ககிட்ட இருக்கும். ஆனால் அந்த உழைப்புக்கெல்லாம் நல்ல பெயர் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னாக்கா கிடைக்கலன்னு தான் சொல்லணும், கிடைக்காதுன்னு தான் சொல்லணும். காரணம், விருச்சக ராசியிலேயே சந்திர பகவான் நீசமாக இருப்பதினால் உழைப்பு அதிகம், ஊதியம் குறைவு. நல்ல பெயர் என்பது உங்களுக்கு எப்போ கிடைக்கும் தெரியுங்களா? நீங்கள் பாட்டுக்கு உழைச்சிக்கிட்டே வாங்க, என்றைக்காவது ஒரு நாளைக்கு உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு கஷ்டம் வந்தாக்கா உங்கள்கிட்ட சொல்லி அந்த கஷ்டத்தை தீர்த்துக்க முயற்சி செய்கிறதும், உங்கள்கிட்ட சொன்னால் அவங்களுக்கு நல்லது நடக்கும்போது அந்த நேரத்தில் மட்டும்தான் உங்களுடைய உதவியும் உங்களுடைய அரவணைப்பும் அவங்களுக்கு சொல்லி ஏமாற்றுவாங்களே தவிர நிரந்தரமாக உங்கள் மீது அன்போ பாசமோ யாரோ ஒருத்தருக்கு தான் இருக்கும், நிறைய பேருக்கு அது இருக்காது. சரி, இருக்கட்டும். இந்த பங்குனி மாதத்தில் கிரகங்கள் எத்தகையான நற்பலன்கள் அசுப பலன்கள் தரப்போகிறது என்பதை பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்ளலாம். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். சந்திரன் மட்டுமல்ல, உங்கள் ராசிக்கு ஆகாத ராசின்னு சில ராசிகள் இருக்கும். எப்பவுமே இந்த ராசிகளுடன் சேர்ந்தால் படு பாதகத்தை செய்துவிடும் சொல்ல முடியாது. இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த ராசிகள் ஒரு திருமணமாகி குடும்பத்துடனும் அதுக்கப்புறம் ஒரு திருமணத்துக்கு பிறகு ஒரு வயதானவர்களாக இருந்தால் அவங்களுக்கு அனுபவம் நல்லா இருக்கும். சிறு வயதில் இருந்தால் இந்த அனுபவமெல்லாம் உங்களுக்கு பொருந்தாது. ஏன்னு கேட்டாக்கா அனுபவம் இல்லாத வயசாக இருக்கும். விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஆறாம் ராசியாக மேச ராசி வரும். மேச ராசியிலிருந்து கணக்கிடும்போது விருச்சகம் எட்டாம் ராசி. ரெண்டுமே செவ்வாயினுடைய ராசி தானே. அது எப்படி இது பகையாக வரும்னு கேட்டிங்கனாக்கா, இவங்களால் உங்களுக்கு கெட்ட நேரம் வருது இல்லையா? ஏழரை சனி, அர்த்தஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, குரு தவறான நேரத்துக்கு வரும்போது, ராகு கேது தவறான நேரத்துக்கு வரும்போது இவர்களால் சில பிரச்சனைகள் வரும். பல பிரச்சனைகள் வரும் சொல்லலை, அது தசாவை பொறுத்தது, அதிகமாக வருமா இல்லை குறைந்து காணப்படுமான்றது. ஆனால் ஜோதிட விதி பிரகாரம் மேச ராசியும் விருச்சக ராசியும் செவ்வாயினுடைய ராசின்றதுனால பெரிய பாதகம் இருக்காதுன்னு ஜோதிட விதிகள் சொன்னாலும் நீங்கள் விழிப்புடன் இருக்கணும் இந்த ராசிக்காரங்கிட்ட. அடுத்தது மிதுனம். மிதுன ராசியில் உங்களுக்கு எப்போவுமே சந்திராஷ்டமம் வர்றதுனால மிதுன ராசிக்காரங்கிட்ட மிக கவனமாக இருக்கணும். கவனக்குறைவாக இருக்கும்போது நான் முன்ன சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி ஏழரை சனியாக வரும்போது இவங்களால் சில பாதகம் வந்துடும். இது நண்பர்களாக இருந்தால் வேணாம், அவங்கள விட்டு விலகலான்னு விலகி செல்லலாம். உறவுகளாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் வேலை செய்கின்ற இடத்தில் வந்து அவர்களால் வந்து சில பிரச்சனைகள் வந்து விட்டு விலகிடலாம். ஆனால் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும்போது விருச்சிக ராசிக்காரங்க கவனிக்கணும். வாழ்க்கை துணையாக இந்த மேச ராசியும் மிதுன ராசியும் வந்துட்டால் நீங்கள் ஒன்று பேசுவீங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, விருச்சக ராசி செவ்வாயின் ராசியாக இருந்தாலும் ஒரு நேரத்தில் கோபம், ஒரு நேரத்தில் அமைதி, ஒரு நேரத்தில் பிடிவாதம், ஒரு நேரத்தில் ஆக்ரோஷம், ஒரு நேரத்தில் என்ன செய்கிறேன்னு தெரியாது, இப்படியெல்லாம் பல குணங்கள் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் 3. அந்த 3 நட்சத்திரத்துடைய குணம்தான் உங்ககிட்ட பல வகையிலும் செயல்படும். ஆனால் யாராவது உங்களுக்கு துரோகம் செய்துட்டாவோ இல்லை யாராவது உங்களை வந்து பல வகையில் மனசை கஷ்டப்படுத்திட்டாவோ பொறுமையாக இருந்து அவங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு செய்த துரோகத்தை அப்படியே திருப்பி செய்யவும் தயங்காத ஒரு ராசி தான் விருச்சக ராசி. உடனுக்குடனே செயல்படுறது கிடையாது. இவங்க இந்த வார்த்தையை பேசிட்டாங்க, என்னைக்காவது ஒரு நாள் இவங்களுக்கு இந்த நிலைமை வரும்போது அதை அப்படியே திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி தான். ஆனால் பதில் வந்து உடனுக்குடனாக கொடுத்தாலும் ஆழம் பார்க்கக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசிக்காரங்க மேசம் அல்லது மிதுன ராசிக்காரங்கிட்ட விலகி இருப்பது அவங்கள விட்டுட்டு நீங்கள் உறவை முறிச்சுன்னு போயிடுங்கன்னு சொல்லலை, விலகி இருந்தால் ரொம்ப நல்லது. வாழ்க்கை துணையாக அமைஞ்சிட்டா வாழ்நாள் முழுக்க போராட்டமாக இருக்கும், மிக கவனம். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 3ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025 பங்குனி மாதம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 11:49 மிதுன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டமம் ஆரம்பமாகும். இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதுசாக தொழில் தொடங்கக்கூடாது, புதுசாக வேறு வியாபாரத்தை தொடங்கக்கூடாது, வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது, யாரிடமோ வீண் வாக்குவாதம் இருக்கக்கூடாது, கொடுக்கல் வாங்கல், கடன் கொடுப்பது அல்லது பெறுவது, இது கட்டாயமாக தவிர்த்தா நீங்கள் என்ன மாத கணக்கில் செய்ய போகிறதில்ல, ஒரு 2.25 நாள் மட்டும் பொறுமையாக இருந்தீங்கன்னாக்கா பெருசாக லாபம் வந்துடுமா? அப்படி இல்லை, நஷ்டத்தை குறைக்கும், கஷ்டத்திலேருந்து விலகலாம். அதுக்காக தான் சொல்லப்படுறது. சரிங்க, சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக பார்க்கலாம். வருகின்ற 5ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025 பங்குனி மாதம் 22ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 4:24 கடகராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். 2.25 நாள் பொறுமையாக இருக்கணும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக 2.5 ஆண்டு காலம் இருந்து இப்பொழுது அர்த்தாஷ்டம சனி விலக போகிறது. இதனால் பெரிய நன்மையாக இருக்குமானாக்கா கஷ்டங்களும் துன்பங்களும் ஓரளவுக்கு தான் குறையும். ஏன்னு கேட்டிங்களானாக்கா குறையும் நான் சொல்லிடக்கூடாது. மே மாதத்தில் குரு பயிற்சி ஆயிடுறாரு. இப்போ குறையுதுன்னு சொல்லிட்டோம்னாக்கா குரு 8க்கு போனோன்னே அதிகமாகிடும் தொல்லைங்க. அதனால் சனி பகவான் இதனால் கொடுத்துட்டு வந்த உறவு சிக்கல், தடை, பிரச்சனை ஓரளவுக்கு குறையும். அடுத்தது ராகு பகவான் பங்குனி மாதத்தில் பயிற்சி பெற்று 4ஆம் இடத்திற்கு வருவார். சுகஸ்தானம் சற்று பாதிக்கும். சனி போனவுடனே ராகு வந்து சேர்ந்துட்டாரா அப்படின்னு கேள்வியெல்லாம் கேட்காதீங்க, உங்கள் மனசையும் கஷ்டப்படுத்திக்காதீங்க. இது கிரகங்கள் பயிற்சி ஆகுது. அந்த கிரகத்தை வந்து ஏன் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து 4ஆம் இடத்துல வந்து உட்காரீங்கன்னு கேட்க முடியுமா? அவங்க பயிற்சி பெறுவாங்க. அந்த பயிற்சியை வந்து இந்த பலன் தரப்போகிறாங்கன்னு சொல்ல வேண்டியது ஒரு கடமை. அடுத்தது சுக்கிர பகவான் 5ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். பாதகம் அல்ல, நற்பலன்கள் தான். புதன் பகவான் நீசம் பெற்றிருக்கிறார். புதன் பகவான் ஏற்கனவே உங்களுக்கு பாதக அதிபதி எப்பவுமே.
அந்த பாதகாதிபதி நீசம் பெற்று இருப்பதனால் வந்து நல்லது நடக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா பாதகாதிபதி கெட்ட இடத்துக்கு வரும்போது நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆனால் உடல் நலத்தில் சில பாதிப்புகள் வரும். பெருசாக பாதகம் இருக்காது. தசா நல்லா இருக்கிறவங்களுக்கு தொல்லை இருக்காது. அடுத்தது சூரிய பகவானும் 5ஆம் இடத்திற்கு வருவது பிள்ளைகளாலும் உறவுகளாலும் சில பிரச்சனைகள் வந்து விலகிடும். பிரச்சனையாகவே இருக்க முடியாது, விலகிடும். ஆனால் ராகு கேது பயிற்சியால் வந்து 4ஆம் இடத்திற்கு ராகு வருவது உடல் நலத்தில் பாதிப்பு. அடுத்தது குரு பகவான். குரு பகவானை பொறுத்தவரையில் ராசிக்கு 7ஆம் இடத்தில் மே மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். ஆனால் இப்போவே 8ஆம் இடத்திற்கு செல்லக்கூடிய அந்த பாதகத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். ஏன்னு கேட்டிங்கனாக்கா அவர் வாரத்துக்கு 2 மாதத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடுவார். 8ஆம் இடம் என்பது வரக்கூடாத ஒரு இடம்தான். தசா நல்லா இருக்கான்னு பாருங்கள். ஏன்னு கேட்டால் கூட ராகுக்கு எதுவும் சரியில்லை. சனி பகவான் கூட 5ஆம் இடத்தில் பெருசாக நன்மை செய்கிற மாதிரி இல்லை. அதாவது கேட்டிங்கன்னா பூர்வீகம், இரத்த பந்தம், சொந்த பந்தம், பிள்ளைகளால் வந்து சில பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த டைமில் குருவும் சரியில்லாத போது உங்களுக்கு அந்த பாதகம் அதிகமாக இருக்கும். ஜாதகத்தில் தசா நல்லா இருக்கான்னு பார்த்துக்குங்க. தசா நல்லா இருந்தால் பெருசாக தொல்லை இருக்காது. குரு 8ஆம் இடத்திற்கு போனாவே பொருள் விரயம், பண விரயம், பொருள் திருடு போகிறது, வீட்டில் வந்து சிறு பிரச்சனைகள் ஏற்படுறது, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வர்றது, காசு பணத்தை கொடுத்தா அந்த காசு பணம் வாங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். நீங்கள் வாங்கியிருந்தாலும் கொடுக்க முடியாது, உங்களை வந்து தொல்லை பண்ணுவாங்க. பொருட்கள் திருடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை மற்றவங்க வந்து மோசடி பண்ணலாம், ஏமாற்றலாம். மிக கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களை எங்கேயாவது நிற்க வைக்கும்போது பார்த்து நல்ல இடமா நிற்க வச்சுட்டு போங்க. அதே மாதிரி கையில் இருக்கக்கூடிய பணமோ பொருளோ பத்திரப்படுத்திக்கிட்டு போங்க. 8ஆம் இடத்திற்கு குரு வந்தால் தொலைஞ்சு போகிறது, திருடு போகிறது, ஏமாத்துறது, இப்படிப்பட்ட வேலைகளை செய்வார். மிக கவனமாக இருக்கணும். அடுத்ததாக செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்தில் வக்கர நிவர்த்தி பெற்றிருக்கிறார். இன்னும் சில நாட்களில் பயிற்சி பெற்று 9ஆம் இடத்தில் அமர்ந்தாலும் நீசம் பெற்று தான் இருப்பார். பெருசாக அவர் வந்து நன்மை செய்கிற மாதிரி இல்லை. இம்மாதத்தில் கடின உழைப்பு தான் உங்களுக்கு உண்டான வழியாக இருக்கும். அடுத்தது கேது பகவான். இதனால் வரையில் தசா நல்லா இருந்தால் பெரிய அளவில் அதிர்ஷ்டங்களும் திடீர் தனலாபம் கொடுத்துருப்பார். இப்போ 10ஆம் இடத்திற்கு 4ஆம் மாதம் பயிற்சி பெற்று போகிறார். 10ஆம் இடம் ஒன்றும் கேது பகவானுக்கு பாதகத்தை செய்யக்கூடிய இடம் இல்லை. ஆனால் தொழில் மாற்றம், இடமாற்றம், செய்கிற வேலையில் வந்து அதிகமாக உங்களுக்கு தொல்லைகளை கொடுக்கறது, மன கஷ்டப்படுத்துறது, இப்படிப்பட்ட சில குழப்பமான சூழ்நிலைகளை கேது பகவான் தருவார். அது மட்டும் இல்லாமல் 10ஆம் இடம் என்பது வந்து உங்களுக்கு சூரியனுடைய வீடு.
சிம்ம ராசி. அந்த ராசியில் போய் கேது பகவான் அமர்றதுன்னு கேட்டிங்கன்னா, சூரிய பகவானுக்கு முழுமையான பகையாளிகளாக இருப்பது ராகு, கேது, சனி தான். இதில் எந்த கிரகங்கள் உங்களுக்கு பாதகத்தை தருகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சூரியனுடைய வீட்டில் அமரும்போது தகப்பனார் உறவு அல்லது தகப்பனார் வழியே சில பிரச்சனைகள் வரும். தசா நல்லா இருந்தால் பெருசாக இருக்காது. அப்படி இல்லாமல் இருந்தால் சில பிரச்சனைகள் வரும். அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, பொறுமை, நிதானம் இருந்தால் போதும். குரு பகவான் 8ஆம் இடத்தில் வந்து கஷ்டத்தை கொடுப்பாருன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அது தசா நல்லா இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு தான் பிரச்சனையாக இருக்கும். இந்த ஆண்டு பார்த்தீங்களா 2025 குரு பகவான் மே மாதம் 11ஆம் தேதி பயிற்சி பெற்று மிதுன ராசிக்கு போய் 8ஆம் இடத்துல அமருவார். இந்த வருஷம் அதிசாரம் பெற்று, அதாவது அவர் வந்து கடகராசிக்கு செல்லும்போது அது உச்ச வீடு. உச்ச வீட்டிற்கு குரு பகவான் போனோன்னு கேட்டிங்கனாக்கா மிக வேகமாக செல்லக்கூடிய ஒரு காலகட்டம் இது. 8ஆம் இடத்தில் ஓராண்டு காலம் நிலையாக இருந்து கெடு பலன்களை தருவாருன்னு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. 5ஆம் மாதம் பயிற்சி பெற்று 8ஆம் இடத்துக்கு போவார். 10ஆம் மாதம் அதிசார பயிற்சி பெற்று உங்களுக்கு 8ஆம் இடத்தினுடைய தன்மையிலிருந்து 9ஆம் இடத்திற்கு போய் அதிகப்படியான நன்மையை செய்வார். ஆகையால் ஒரு 5 மாதம் கடுமையான கஷ்டமாக இருக்கும். பொறுமையும் நிதானமும் இருந்தால் விருச்சிக ராசிக்காரங்க பொறுமையும் நிதானம் தான். ஆனால் 8ஆம் இடம் என்பது படுபாதகத்தை செய்யக்கூடிய இடமாக இருப்பதினால் நிதானம், பொறுமை, இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, எது நடந்தாலும் நேரம் சரியில்லைன்றதை நீங்கள் உணர்ந்தாலே போதும், நன்மைகள் நடக்கும்னு சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.